நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஒன்பதாம் வகுப்பு அறிவியல், அலகு ஒன்பது, அண்டம். ஒன்பது புள்ளி ஒன்று புள்ளி ரெண்டு விண்மீன் திரள்கள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்பது புள்ளி ஒன்று புள்ளி ரெண்டு விண்மீன் திரள்கள். பெருவெடிப்பு நிகழ்ந்த உடனேயே ஈர்ப்பு விசையினால் வாயு மேகங்கள் யாவும் ஈர்க்கப்பட்டு விண்மீன் திரள்களின் கட்டுறுப்புகளை உருவாக்கின. விண்மீன் திரள் என்பது வாயு, தூசு, கோடிக்கணக்கான விண்மீன்கள் மற்றும் சூரிய மண்டலங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய திரண்டதொரு அமைப்பாகும். இந்த பார்க்கக்கூடிய அண்டத்தில் சுமார் நூறு பில்லியன் விண்மீன் திரள்கள் உள்ளன என்று அறிவியலாளர்கள் கருதுகின்றனர். விண்மீன் திரள்கள் அனைத்தும் பல வடிவங்களில் உள்ளன. அவற்றின் வடிவத்தை பொறுத்து அவை சுருள் திரள், நீள்வட்டத் திரள் மற்றும் வடிவமற்ற திரள் என வகைப்படுத்தப்படுகின்றன. விண்மீன் திரள்கள் தனியாகவோ இரட்டையாகவோ தொகுதியாகவோ பெருந்தொகுதியாகவோ காணப்படுகின்றன. தொகுதியாக உள்ள திரள்கள் ஒன்றோடொன்று செயல்வினை புரிவதுடன் சில வேளைகளில் இணையவும் செய்கின்றன. சூரியன் மற்றும் சூரிய மண்டலத்திலுள்ள கோள்கள் அனைத்தும் பால்வெளிவீதி விண்மீன் திரளில் உள்ளன. பால்வெளி வீதியை தவிர பல விண்மீன் திரள்கள் உள்ளன. நமக்கு அருகில் உள்ள அடுத்த விண்மீன் திரளின் பெயர் ஆண்ட்ரோமீடா விண்மீன் திரள். பால்வெளி வீதி விண்மீன் திரள் சுருள் வடிவை கொண்டது. வானில் ஒரு பால் வண்ண பட்டை போன்று காணப்படுவதால் அது பால்வெளி வீதி என பெயர் பெற்றது. அதில் சுமார் நூறு பில்லியன் விண்மீன்கள் உள்ளன. மேலும் அதன் விட்டம் ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் ஆகும். அதன் மையத்திலிருந்து சுமார் இருபத்தி ஐயாயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் நம் சூரிய மண்டலம் உள்ளது.
பூமி சூரியனை சுற்றி வருவதைப் போல நமது விண்மீன் திரளின் மையத்தை சுற்றி வர சூரியன் இருநூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறது.
Galaxies once were regarded as island universes, isolated realms of gas, dust, and billions of stars that were separated by distances unimaginably vast.
But no galaxy is an island. In fact, galaxies prefer company. The gravitational pull of a large, massive galaxy attracts like-sized and smaller neighbors. Galaxies may gather in modest groupings like these, or congregate by the hundreds in enormous clusters.
This is Abell sixteen eighty-nine, one of the largest galaxy clusters known. This view spans some two million light years, or about the distance between our Milky Way galaxy and the nearest big spiral. Into this space, Abell sixteen eighty-nine packs more than five hundred galaxies. As astronomers mapped nearby galaxy clusters, a more complete picture of cosmic structure emerged. Galaxy clusters gather in superclusters, and overlapping superclusters form chains and filaments spanning huge swaths of the sky. Welcome to the cosmic web. This all-sky map shows structures created by more than a million nearby galaxies.
அடுத்த வீடியோவில் ஒன்பது புள்ளி ஒன்று புள்ளி மூன்று விண்மீன்களை பற்றி தெளிவாக காண்போம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.